அம்மாபாளையம் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ காமாட்சியம்மன், ஸ்ரீ மாகாளியம்மன், ஸ்ரீ கருப்பராயர் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கோவில் கமிட்டி மற்றும் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய பதினெட்டாம் ஆண்டு நிகழ்ச்சியை காண வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேரையும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சிக்கு இணைப்பு பாலமாக இருந்த we to be event சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். இன்னைக்கு புத்தாண்டு, இன்று தொடங்குகின்ற ஒவ்வொரு நிகழ்வும் சிறப்பாக அமைய வேண்டும் என்று அந்த அனைத்து தெய்வங்களையும் வேண்டி இந்த நிகழ்வை தொடங்குகிறோம். ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா. சுருக்கமா சொல்ல போனோம்னா ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணா விளங்குவானா விளங்க மாட்டானா, அவ்வளவுதான் தலைப்பு. பெரிய வித்தியாசமான தலைப்பெல்லாம் கிடையாது. உண்மையிலே ஒரு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய திருச்சியினுடைய மைய பகுதியிலிருந்து வருகை புரிந்தவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அது மாதிரி இந்த திருப்பூர் மண்ணுக்கு மக்களை எல்லாம் அழைத்திருக்கக்கூடிய இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். எல்லாம் ஜாலியா இருக்கிறதுக்கு நேற்று நைட்டு அவன் ஜாலியா இருந்தான். ஆனா இந்த ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு ஜாலியான விஷயத்தை கொடுக்குறாங்க பாருங்க, அவங்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு பக்திங்கிறது மனித வாழ்க்கையில மாறிடுச்சு, நிறைய மாற்றம் வந்துருச்சு. நேற்று பாக்குறேன், எங்க ஊர் மாரியம்மன் கோயில்ல ஒரு அம்மா நைட்டு எட்டு மணிக்கு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துச்சு, போனை பேசிச்சு, செருப்பை மாட்டுச்சு, புருஷனை கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான், நின்றுச்சு. டேய் ஏன்டா என் பின்னாடி வர்றேன்னு. அவன் சொன்னான், மேடம் நீங்க போன் பேசுற அவசரத்துல ஏன் பொண்டாட்டி செருப்பை நீங்க மாட்டிட்டீங்க, இதை கழட்டி கொடுத்தாதான் ஏன் பொண்டாட்டி நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும்னா. புருஷனை பார்த்து சொன்னிச்சு, நான் தான் செருப்பை மாத்தி மாட்டினல்ல, நீனாவது சொல்லக்கூடாதா ஐயா அப்படின்னுச்சு. அவன் கையை உதறிக்கிட்டே சொன்னா, நான் உன் புருஷனே இல்ல, நீ போன் பேசுற அவசரத்துல என்னைய கையில பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்ட அப்படின்னு. மனுஷ வாழ்க்கை இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. உண்மையில இந்த டச் போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்கள ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பார்ப்போம். ஆக கைதட்டு எல்லாத்தையும் இந்த போன் இருக்குதானே, இருந்தா தானே தெரியும் எப்படி இருக்கு நிலைமைன்னு. ஏன்னா இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள் அம்மாபாளையம். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேத்து ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்ப ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டானுவ. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணேன், அவன் நம்மளை தான் பார்க்கறாள், அவளை வேற யாரும் பார்க்கறான். நான் நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னே அந்த பிள்ளை ஆகான்னு கையடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாம நல்லா நிறைவா கலந்து உட்காந்துருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. பக்திங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். அதுக்காக அஞ்சு ரூபாய் உண்டியல்ல போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோரிக்கை வாங்கக்கூடாது.
நான் கார் வாங்கணும், படம் இடம் வாங்கணும், பசு வாங்கணும், பங்களா வாங்கணும். சிலர் அஞ்சு ரூபாய் போட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் கோரிக்கை வைக்கிறான். நேற்று எங்க ஊர்ல ஒரு அம்மா அதே மாதிரி சாமி கும்பிடுது, அஞ்சு ரூபாய் உண்டியல்ல போட்டு, என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும், என் மருமகளுக்கு குழந்தை பிறக்கணும். நான் போய் விட்டே ஆகணும். பத்து வருஷம் ஆனாலும் உன் மருமகளுக்கு குழந்தை பிறக்காது. ஏன் சார்? உன் மயனை முதல்ல வெளிநாட்டுல இருந்து வர சொல்லு, அவனை அங்கே வச்சுக்கிட்டு இங்க குழந்தை பிறக்கணும் வேண்டும் வச்சு அப்படி பண்ணும். அப்ப நம்ம தேவையானதை வேண்டணும், தேவையானது கிடைக்கணும். அது சம்பந்தமா தான் நம்ம எல்லாமே நடக்கணும். ஒரு திருமண சம்பந்தமா தலைப்பு கொடுத்திருக்காங்க, ஒரு குடும்ப சம்பந்தமா ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா, ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும்னு அழகா சொன்னான். அண்ணே லைட்டா எக்கோ இருந்தா வாய்ப்பு இருந்தா கொடுங்கண்ணே. அண்ணே இங்க என்னைய பார்த்து லேசா எக்கோ எக்கோ இருந்தா லைட்டா கொடுங்க. அன்னைக்கு சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போடும் போலே ஆடலாம் பாடலாம். அழகா சொன்னாங்க. ரைட், அவ்வளவுதான், அருமையா இருக்கு. இப்ப இதுல ரெண்டு ரெண்டு நாலு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. இதில் திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்றுத் தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. யார் அந்த பாட்டு போட்டது? ஆசையை காதுல விட்டு பாட்டு போடுற ஒரு ஆம்பளை எழுப்பிடும் பொம்பளைக்கு போடுற பாட்டு போடுறீங்க. நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பெருந்துறை கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை தமிழாசிரியராக ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்விலே ஈரோடு மாவட்ட அளவில் முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கி வரக்கூடிய, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசினுடைய நல்லாசிரியர் விருதை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஒரு ஒரு பெரும்புலவர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறீங்களப்பா. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? இந்த காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரையா போடுறது?
இது ரெண்டும் திருமணத்துக்கு முன்பு சந்தோஷம், திருமணத்துக்கு பின்புதான் சந்தோஷம் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நமக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா புல்லா வேணுமா எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடியாத்தாடி இளம் மனசு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். சச்ச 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 சச்ச. அது புருஷன் யார் தெரியுமா? நக்கல் பண்ணி சிரிக்கிறியா? ஏப்பா பேடு மாஸ்டர் நக்கல் பண்ணி சிரிக்கிறா? நீங்க சிரிக்கிறீங்க. நீங்க அந்த அம்மா பார்த்தா நக்கலா தெரியுதா உங்களுக்கு? மேடையில பெண்களை பார்த்து நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்க. அந்த அம்மா ஒண்ணு பட்டிமன்றம் பேசி பொழைக்கணும்னு அவசியம் கிடையாதுயா, தெரிஞ்சுக்க. அந்த அம்மா பணத்துக்காக அந்த மேடையில வந்து உட்காரல, ஒரு கௌரவத்துக்காக உட்கார்ந்துருக்காங்க. அந்த அம்மா புருஷனை பத்தி சொன்னா இந்த திருப்பூர் ஏரியாவை கைதட்டு தெரியுமா? அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் ஜிஆர்டி தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூசு கடை போட்டிருக்கான். சக்கையா புளியுவான். சூச குடிச்சு விட்டு இந்த அம்மா தொண்டை கடிக்கிச்சு, சுடுதண்ணி கிடைக்குமா சார் அப்படிங்கிறது. உழைப்பு, குடும்பமே கடுமையான உழைப்பு. இது மாமியார் தான் சக்கையள்ளி போடுற வேலை.
மாமனாரு பிள்ளைவோ
மாமனார் வீலுக்கு கிரீஸ் போடுவார். புள்ள ரெண்டு எலுமிச்சம்பழம் உள்ளதெல்லாம் அதாண்டா டம்ளர் கழுவுற வேலை.
அதனோட தங்கச்சி.
அந்த அம்மாவை பார்த்துக்கங்க. உண்மையிலே பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல, எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற புள்ள, பணம் இல்லாம சிரமப்படுதேன்னு இந்த திருப்பூர்ல தான் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, இருநூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒன்றரை ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ராசியான ஆளு. அந்த ஓனர் அடுத்த கம்பெனில போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் இங்க வந்திருக்கு.
பசு புஷ்பா மேம்பாலத்துல ஏறி இருக்கு. இருநூறு கோடி சொத்துள்ள ஓனர் பத்து பணியை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டு இருக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியாதான்னு வேட்டி சட்டை கழட்டி போட்ட ஆந்திரா கோடினால தான் இப்ப முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். எங்க கம்பெனிக்கு வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. மஞ்சுநாதன் தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்ட்ல தெரிய போறானோ, அநேகமா கோயில் வழியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏப்பா அது என்ன சின்ன பொண்ணா? நல்லா பாத்தியாயா? முறைப்படி பாரு, உனக்கு சின்ன மாமா சின்ன மாமியா மாதிரி இருக்கியா உனக்கு? அதுவும் சின்ன பொண்ணு தாங்க. இந்த அம்மா முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு அடி, மருதாணி அடிக்காத, வண்டி டை எடுத்து அடி, பனியன் டை எடுத்து. நாலு அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் அருண் அவர்கள் கீபோர்டு இசைக்கு வந்திருக்கார். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. எங்களுக்கு ரிதம் பேட் இசைப்பதற்காக பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மார்டின் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. நாங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த பாசத்துக்குரிய அருமை சகோதரர் பி டு பி ஈவெண்ட் அருமை சகோதரர் அவர்களையும் இந்த நேரத்தில் நெஞ்சார வரவேற்று அருமையான ஆடியோ ஆடியோ பேர் என்னன்னு என்னன்னு பொன்னாச்சி அம்மன் சவுண்ட் சர்வீஸ். கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைன்னு ஆய்மா சிரிக்கிறீங்க, ரைட் ஓகே. வீட்டை விட்டு வந்துட்டா சிரிக்க வேண்டியானே. எங்களை யூடியூப்பில் எங்களையும் உங்களையும் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாளர் கீனா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, உண்மையிலே நிறைய பேர் நிற்கிறது எங்களுக்கு கால் வலிக்குது, பட்டிமன்றம் நல்லா இருக்கும். இப்பொழுது பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கிற காரணத்தால் முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்களுக்கு முன்பாக மஞ்சுநாதன் அவர்கள் பேசுவார்கள். முன்பாக பேசுவார், உன்னை பேச சொன்னா மைக் எடுத்து கையில் விடுமா? முத முத ஒரு ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Hello check, hello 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 testing, hello hello testing, hello hello hello.
hello Hello testing hello,
அது நல்லா இருக்குல்ல, அதாட்டு எனக்கு வைக்கலாம்ல.
நான் நல்லா பேசணும்ல.
ஐயனை மையனை அணுங்காலுடையவனை செங்கல் அறுத்து சிறு வீடு கட்டி சீவிக்கும் ஜனத்துள்ள நிறுத்தி அம்மா வாழத்திலே ஆத்தா காஞ்சி காமாட்சியே.
அங்க நல்ல கணபதி நம் காலமும் தொழுதால் அல்லல் வினை எல்லா மகளுமே சொல்லறியானை தொழுதால் வினையீரும் நம்பிக்கையுண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளே நாடம்பலமா நல்லவல்லம் பச்சரிசி மந்தம்பலமா முக்கணியும் சர்க்கரையும் தேரோடு விழாச்சுளைந்து விட்டாதனிமாம் ஆகோடு எடுத்து தந்தங்கப்பன் கணபதியராலே. இன்னைக்கு பதினெட்டு ஆண்டு காலமாக இந்த ஜாலி பாய்சானவர்கள் இன்னைக்கு கூட்டம் குறையாது கொண்டு பூவாடாத முள்ளு முறியாத முருங்க பூவாடாத ஆளுக்கு ஒரு படம் போட்டு மக்கள் ரசிக்கும் நடத்தும் இந்த நிகழ்ச்சி. ஆத்தா மாகாளி தாயே உச்சி மிகுந்தவளா உத்தங்காடு கொண்டவளே நீ மலையனூர் காரியவளே மண்மேல் பிறந்தவளே ஆத்தா மாசாணி வந்து பிறந்தர வேணும் அம்மானி பிறந்த மலையாளம். அந்த மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்து அடி பொண்ணு எடுத்தவளா பூவாசம் கொண்டவளா உடக்கை எடுத்தவளா உத்தராட்சம் கொண்டவளா பம்பை எடுத்தவளா மாமிசர கொண்டவளா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா அவ அக்காதங்க ஏழு வர அல்லை கட்டுமா. அபய குரல் கொடுத்த அந்த நேரம் வரும் சமய புறத்தாலே அழைக்கட்டுமா அந்த சாம்புராணி வாசனையே அழைக்கட்டுமா ஈராத்து கோயில் கொண்ட பாலாத்து காரியமோ இருக்க குடி மாட்டியவளே அழைக்கட்டுமா அந்த இரும்பு வரம் தந்தவளே அழைக்கட்டுமா மலமேலே குடியிருக்கும் மாசாணி தாயவளே மல்லாக்க படுத்தவளே அழைக்கட்டுமா அந்த பத்திரகாளி அம்மனையே அழைக்கட்டுமா வாச கொடுப்பாளம் பண்ணாரி தாயவளே ஆதி ஒரு பத்திரகாளி அழைக்கட்டுமா அந்த கொண்டத்து காளியலே அழைக்கட்டுமா தாயே அல்லை கட்டுமா
தாயே அழைக்கட்டுமா அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அவ கதங்க ஏழு வர அழைக்கட்டுமா.
சிலுக்க தாய்க்கு சிலுக்க ஆத்தா சிலுக்க அப்படி சிலுக்க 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 வராளே காளியா திருத்துக்கிட்டே ஆடி வராளே பறந்து பறந்து வராளே காமாட்சியா பம்பரமா சொல்லிட்டு வராளே மஞ்ச போனவ கறி மஞ்சில முதல கறி தந்த நேரம் தாயம் போல அங்காங்கி இருச்சவாள அங்காள தேவிய சிலுக்க தாய்க்கு சிலுக்க ஆத்தா சிலுக்க.
அப்படி சிலுக்க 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 வராளே மகாளியா சிரிச்சுக்கிட்டே ஆடி வராளே. வராது பறந்து வராளே மகாளியா பரமா கொண்டு வராளே. அங்கே அங்கே இடி முழங்குது கருப்புசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்புணமே தங்க கலசம் மின்னுது. வெள்ள குதிரையில வேட்டையாடு வேடையில வெள்ள குதிரையில வேட்டையாடு வேலையில அம்மாவும் பாலத்தில அயிலாத தோன்றியவன் அங்கே ஐயா அங்கே அங்கே இடி முழங்குது கருப்புணமே தங்க கலசம் மின்னுது. இங்கே இடி முழங்குது கருப்பணமே தங்க கலசம் அம்மா வளையத்திலே இன்னைக்கு ஜெகஜோதியா மின்னுதப்போ. நல்லா இருக்க கையில கொடுக்கும்.